நாலாயிரம் டிஎம்சி தண்ணீரில் ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்துகிறார்கள், குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் என்று சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை இன்னைக்கு அரசு, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக, நேற்று ஆட்சியில் இருந்த அண்ணா திமுக, டெட்பாடி எடப்பாடி, நீங்கள் எல்லாம் எந்த ஏரியிலே சேமித்து வைத்திருக்கிற? புழல் ஏரியிலா, பூண்டி ஏரியிலா, செம்பரம்பாக்கம் ஏரியிலா, மதுராந்தகம் ஏரியிலா? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ஏரிகள் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டாயிரம் ஏரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது. முப்பத்தி எட்டாயிரம் ஏரிகளே இன்றைக்கு நீங்கள் பயன்பாட்டில் வைத்திருக்கிற ஏரி எத்தனை? நீங்க மீட்டிங் ஒரு நாளைக்கு பேச முடியுமா? ஏதாவது ஒரு ஏரி பயன்பாட்டில் இருக்காடா? எல்லாம் போய் பாரு, வைக்கோலையும் புல்லு பூண்டு முளைச்சு கிடக்கு. சீட்டு வேற அடிக்கடி வருது, நேரம் ஆகி போச்சு. ஆமா, எனக்கு நேரம் பார்த்தா கால் வே திமுக காரனை நான் பேசினா கிழிச்சு தொங்க விட்டுட்டு போயிடுவேன். அவ்வளவு செய்தி இருக்கு உங்கள்கிட்ட. அதனால நிறைய பேர் பேசணும் என்று சொல்லி சிறப்பான கூட்டத்திற்கு நானும் இடையூறாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம், பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துன்னும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஆழை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரோம், அந்த கூட்டத்தை ஓரணியில் சேரோம். எட்டு மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி நான் வாழ்வது பயனென்ன தம்பி. பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாக. உயர் காதல் கலைக்கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்கள் ஆள நாம் கண்டதுதான் கதை மீள. மூடிய கைகளை மேல் உயர்த்து உந்தன் மூச்சில் அணைவிட்டு காட்டு, உந்தன் பேச்சில் புரட்சியை ஊட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் ஏற்றி என் பாட்டி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம். நாம் தமிழர்.